கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருச்சியை சார்ந்த ரவிச்சந்திரன் என்கிற அன்பு சகோதரருக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். குறிப்பாக 29 வயது ஆகியும் திருமணம் ஆகாமல் இருக்கிற அன்பு மகளுக்காக ஜெபிக்க போகிறோம். மாத்திரமல்ல, சொத்து நிமித்தமாய் வர வேண்டிய பணங்கள் வர கர்த்தர் அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு காரியத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி அந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அன்பு ரவிச்சந்திரன் சகோதரருக்காக, திருச்சியில் இருக்கிற அவர்களுக்காக, குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. 29 வயசாகியும் திருமணம் ஆகாதபடி தடைப்பட்டிருக்கிற திருமண காரியங்கள் நடக்கட்டும், நடக்கட்டும். யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படுவது இல்லை. என் தேவன் பெரிய காரியத்தை செய்ய, என் தேவன் பெரிய காரியத்தை செய்ய. தடைகளை நீக்கிப்படும். வரவேண்டிய பணம், சொத்து பிரச்சனைகள் மாறட்டும். யாராகிலும் சொத்து பிரச்சனையோடு இருப்பார்கள் ஆனால் அவருடைய சொத்து பிரச்சனையிலும் ஒரு விடுதலையை தார். செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நம்பிக்கையோட என்னை நோக்கிப்பார். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு, நம்பிக்கையோட என்னை நோக்கிப்பார். நம்ம இன்னைக்கு ஜனத்துக்கு ஆண்டவரேன்னு சொல்லி நோக்கி பார்ப்போம், ஆனால் நம்பிக்கை இருக்காது. யார் யாரெல்லாம் என் பிரச்சனை மாறும் நம்பிக்கையோட ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீங்களோ, உங்கள் முகம் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை.
வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எப்பெல்லாம் நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பீங்களோ அப்போ உங்கள் முகம் வெட்கப்பட்டு போகாது. ஒரு ராஜா ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறாரு. எதிரிகள் அவர்களை சூழ்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் மரணம், மரண ஓலம், ஒரு பெரிய தோல்வி, ஏமாற்றம், ரத்தம் சிதறப்பட போகிறது. இந்த ராஜா அந்த சேனையெல்லாம் பயந்து ஓட போகிறது. அப்போ ராஜா ஒரு ஜெபம் பண்ணுறாரு, எங்கள் தேவனே நியாயம் தீரும், இவர்களுக்கு முன்பாக நிற்பதற்கு எங்களால் முடியலை, என்ன பண்ணணும் கூட தெரியல, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒருவரை ஒருவர் அடிச்சுக்கிட்டு செத்துட்டாங்க. தேவ மனிதன் ஆண்டவரை நோக்கி பார்த்தவருடைய பலன் 2 நாளாகமம் 20:27 சத்துருக்களின் பேரில் கலிகூற பண்ணினா. நீங்கள் நம்பிக்கையோட கர்த்தரை நோக்கி பார்த்தா உங்கள் சத்துருக்களின் பேரில் உங்களை கலிகூற பண்ணுவான். உங்கள் சத்துருக்களை கர்த்தர் அழித்து போடுவான். உங்கள் குரோதமாய் சதி திட்டங்களை தீட்டினவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். உங்கள் குரோதமாய் மறைவாய் கண்ணி வைத்தவர்கள் அதிலே விழுவார்கள். கலங்காதீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பாடு வந்தாலும் ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சகோதரருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு 6 வயதாக இருக்கும் பொழுது ஒரு நிமோனியா என்கிற ஒரு காய்ச்சல். டாக்டர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. முடியாது, ஆஸ்பத்திரியில் உங்கள் பிள்ளைய வைக்க முடியாது, எடுத்துகிட்டு போயிருங்க, கொஞ்ச நேரத்தில் சாக போகிறான். அப்போ தான் டாக்டரை பார்த்து இவர் சொன்னாராம், டாக்டர் ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் தாங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன். டாக்டர் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கணும்னு. ஓகே, நம்பிக்கையோட ஆண்டவரை நோக்கி ஜெபித்தா. வெளியே வந்து பார்த்தா டாக்டரே ஆச்சரியப்பட்டு, உங்கள் மக உயிர் பழைச்சிட்டா, உங்கள் மக நல்லாயிட்டா. பாருங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்தோம், பிரகாசிப்பிக்க பண்ணினார். இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளையும் பார்க்காம ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் எல்லா பிரச்சனையும் பார்த்து கொள்வார். நீங்கள் அந்த பிரச்சனைகளை சந்திச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் முழு பொறுப்பு. ஆண்டவர்கிட்ட கொடுத்துங்க, எனக்கு தெரியாது ஆண்டவரே, இந்த பிரச்சனை என்னுடையது அல்ல, இது உங்கள் பிரச்சனை, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்கள், எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? ஆண்டவருடைய பாதத்தில் வைத்துருங்க. ஆண்டவருடைய பாதத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிடுங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஒரே ஒரு வசனம் சொல்லித்தரேன். எரேமியா 33:3. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உன் புத்தி கெட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன். எப்பெல்லாம் பிரச்சனை வருமோ, எப்பெல்லாம் பாடுகள் வருமோ, எப்பெல்லாம் உபத்திரவம் வருமோ, சொல்ல முடியாத பாடுகள் வேதனை வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் எல்லா காரியத்தையும் பார்த்துக்கொள்வார். கலங்காதீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய எல்லா காரியத்தை நீர் பார்த்துக்கொள்கிறதற்காக உமக்கு நன்றி. உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட்டோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென்.